ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா வெம்பக்கோட்டை அணை, அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வெம்பக்கோட்டை அணை. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க, கம்பீரமாக. இந்த அணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்லியிருக்கேன்னு இங்கே கடைசி வரைக்கும் தெரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெம்பக்கோட்டை வந்துட்டோங்க. டேம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, வெம்பக்கோட்டை பக்கத்தில். வாங்க போய் பார்ப்போம் என்னன்னு.
டேமுக்கு வர்றோங்க, உள்ளே நுழையிறோம். டேமோட பாதை ரோடு பக்கத்தில் வந்துட்டோம். இல்லைங்க, இதாங்க வெம்பக்கோட்டை அணை வந்துட்டோம். வெம்பக்கோட்டை அணைக்கு வந்திருக்கோம். இது வந்து எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு கல்லை வச்சு உங்களுக்கு நேச்சராக கட்டினதை காட்டிருக்காங்க பாருங்க. அதாவது இது மற்ற அணை மாதிரி இல்லாமல் இது ஒரு வித்தியாசமான கல் கட்டடம். இப்போ சமீபத்தில் கட்டிருக்காங்க. இதோட வரலாறு சொல்றேன். இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு திறந்ததுங்க. அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர், அதாவது எம்ஜி ராமச்சந்திரன், டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சுமார் முப்பத்தொம்போது வருடங்கள் ஆகிருச்சு. வெம்பக்கோட்டை அணை பார்த்தீங்களா, தண்ணி போகுது, சும்மா நல்லா இருக்கா, அருமையா இருக்கா. வைப்பாறு பாயக்கூடிய வைப்பாறுல வந்து இந்த அணை கட்டிருக்காங்க, தடுப்பணை. அதாவது பார்த்தீங்களா ஐந்து மதகுகள் இருக்கு. இதுல எண்ணிக்கை தெரியுதா? இதுல ஒன்று, அதுல ரெண்டு, மூணு, நாலு. நாம அந்த பக்கம் அஞ்சு வரணும், அங்கே போய் பார்க்கணும், அந்த பக்கம் பார்க்கணும், மேலே ஏறி இதுதான் போய் பார்க்க முடியும். இது வந்து ஐந்து தடுப்பு, ஐந்து மதகுகள், ஐந்து மதகுகள் இருக்குங்க. தண்ணி விழுது, ஒரு ஷட்டர் வழியா தண்ணி வந்து விழுது. சட்டரை அடைச்சிருக்காங்க, இருந்தாலும் அது வழியா கசிவு நீர் தண்ணி தண்ணியே தெரியல, அந்த தண்ணி வருது பார்த்தீங்களா. இது முதல் சட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்பீரமா பாருங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கு எப்படியோ தெரியுது, பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது எவ்வளவு கம்பீரம், மிக அழகா இருக்கு. சும்மா சூப்பரா இருக்குங்க. மேலே ஏறி பார்க்கலாம். இதாங்க அணைக்கு மேலே ஏறி கூட பள்ளி படிக்கட்டு. இதுல இந்த இது வழியா ஏறி பார்ப்போம். நம்ம பக்கத்துல இன்னும் பக்கத்துல அணைய இந்த தண்ணியை திறந்து விட பார்க்கலாம். பாத்தீங்களா, சும்மா அப்படியே எப்படி இருக்கு, அருவி மாதிரி விழுதா, சும்மா அருவி மாதிரி விழுதாங்க தண்ணி. அப்படியே அருமையா இருக்கா பாக்குறதுக்கு. நாம பேசுறது சத்தம் கேட்கா? இந்த தண்ணி சத்தத்துல கேட்கல பாருங்க, அவ்வளமா அவ்வளவு ஆழத்துல இருக்கு. நீங்க பக்கத்துல இங்க இருந்து பா தூரத்துல இருந்து பாருங்க. ஆஹ் பக்கத்துல போவாங்க, ஏன்னா நீச்சல் தெரியணும் கண்டிப்பா, ரொம்ப ஆழமா இருக்கும். அதனால நீங்க தண்ணி நீரோட்டமா இருக்கிற பகுதியில வந்து பக்கத்துல போவாங்க, ரொம்ப பாதுகாப்போட இருக்கணும். இந்த அணையை வந்து அப்போதைய முதல்வர் இது வந்து டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் திறந்திருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
அதாவது காமராஜர் மாவட்டம் வெம்பக்கோட்டை. அப்போது வந்து காமராஜர் மாவட்டமாக இருந்தது. வெம்பக்கோட்டை டேம் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணி தெரியுதான். பார்த்துங்க, மேலே ஏறிட்டோம். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணி நீர் தேங்கியிருக்குங்க. நீர் உள்ள ஏதோ வலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. சும்மா வெம்பக்கோட்டை அணை. இந்த வெம்பக்கோட்டை அணை வந்து நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுதுங்க. ஃபுல்லாக ஆகும்போது இதை திறந்து விடுவாங்க. அருமையாக இருக்குது, பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மேற்கு மேலே வந்து கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. அதாவது மேற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம மேகமும் தண்ணியும் ஒன்று போல தெரியுது பாருங்க. அருமையாக இருக்கு. டேமு நீளத்தில் இருக்கு. சுமார் வைப்பாறு, இந்த வைப்பாறு அணையின் வைப்பாறு ஆற்றின் குறுக்கே தான் இந்த வெம்பக்கோட்டை அணை கட்டியிருக்காங்க. இது வந்து முக்கியமான அணை. இதுல வந்து என்ன அடுத்து இதுக்கு அடுத்து போனீங்கன்னா இருக்கன்குடி அணை இருக்கு, நீர்த்தேக்கம். இருக்கன்குடி நீர்த்தேக்கம் வைப்பா இந்த வைப்பாறு ஆற்றின் குறுக்கே தான் கட்டப்பட்டிருக்கு. இது அஞ்சாவது மதகு. அஞ்சாவது மதகுல நீர் கசிவு நீர் பண்ணி போகுது. ஆனால் அப்படியே பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சும்மா அருமையா இருக்குங்க. கண்ணு கேட்டின தூரம் வரைக்கும் தண்ணி பார்த்தீங்களா. ஏதோ கடல் போல காட்சி அளிக்குங்க. இது பார்த்தீங்களா மதகோட இந்த பக்கம், அதாவது அணையோட இந்த பக்கத்துல மதகுக்கு உள்ள தண்ணி நுழையிற இடம். ஒவ்வொரு இடமும் வச்சிருக்காங்க பாருங்க. இதை ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வழியாக தண்ணி உள்ள நுழைஞ்சி அங்கே தண்ணி நிப்பாட்டி த மதகு மூலியமாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அருமையாக இருக்குங்க டேமு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. நம்ம விருதுநகர் பக்கத்தில், நம்ம ஏரியா பக்கத்தில் தான் இப்படி ஒரு அணை இருக்குது. இவ்வளோ தண்ணியோட நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்கள். இந்த அணைக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, வீடியோவை முழுசாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் சிறப்பான இதாக போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையாக இருக்குங்க. அணையோட தோற்றங்க, முழு தோற்றம் பாருங்கள். அப்படியே சும்மா எப்படி இருக்கு பாருங்க. பெரிய நம்ம பக்கத்தில் ஏதோ கடல் பக்கத்தில் நிற்கிற மாதிரி தெரியுது. கண்ணு கட்டி தூரம் வரை தண்ணி இருக்கு. அதாவது அணை வந்து இன்னும் ஃபுல்லாக நிறையலைங்க. ஏற்கனவே தீபாவளி ஒட்டி திறந்து விட்டுருக்காங்க. அதனால தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த பருவ காலத்தில் இரண்டு முறை கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க போல. அதனால தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்து மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபுல்லாகும்போது டேமை திறப்பாங்களாம். இங்கே உள்ளவங்ககிட்ட கேட்டேன், சொன்னாங்க. பக்கத்தில் வந்த மக்கள் சொன்னாங்க. இதாங்க வெம்பக்கோட்டை அணையின் தோற்றம். அப்படியே நான் நடந்து போகிறோம். இந்த அணை டேம் மேலே தான் ஏறி நடந்து போகிறோம். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது.
இது ஐந்து மதகுகள் இருக்குங்க, பெரிய பெரிய மதகுகள் வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு பெரிய இரும்பு ராடுகளை வச்சு பார்த்துங்க. பெரிய இரும்பு ராடுகள் வச்சு திறக்கப்பாங்க. இது அணையோட மேற்பகுதி இப்படி இருக்கு பாருங்க. சும்மா தண்ணி திறந்து விட்டால் இன்னும் ஆர்ப்பரிக்குங்க, நல்லா அருமையாக இருக்கும். தண்ணி திறந்து விட்டால் இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். தண்ணி திறந்து விடலை, இதை அரசாங்கம் திறந்து விடுவாங்க. தண்ணி பாருங்கள், கடல் போல் காட்சி அளிக்குங்க பாருங்க, பார்த்தீங்களா? இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து படகு சவாரி போகிறதுக்கு இந்த படகுலாம் இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ சவாரி இல்லை அவளை, அந்த படகுலாம் கரையில் கட்டி வச்சுருக்காங்க. ஒருவேளை அணையை உள்ளே சுற்றி பார்க்கறதுக்குன்னா அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் பாருங்கள், உள்ளே ஒரு படகு போகுது. நான் இப்போ காட்டினேன், அந்த அணைக்குள்ளே படகு போகுது, தூரத்தில் போகுது. இது ஃபுல்லாக கருவேலி மரங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த பாதையில் வந்து கருவேலி மரங்கள். ஆனால் பாருங்கள், இயற்கை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மேகமும் ம தண்ணியும் ஒன்றுபோல இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி காட்சிகள் நீங்கள் பார்க்க முடியுமா? இயற்கையும் தண்ணியும் ஒன்று போல, அதாவது எது மேகம் எது தண்ணி அப்படின்னு தெரியல. தூரத்தில் பாருங்க, போகிறதுக்கு பரிசல்லாம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பரிசல் உள்ளே வச்சுருக்காங்க. ஏதாவது நீங்கள் அணையை பார்க்கணுன்னா உள்ளே போனால் அந்த பரிசலில் ஏறி போகலாம். ஆனால் பரிசல்லாம் இப்போ கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து தண்ணீர், இந்த அணையில் வந்து தண்ணீர் நீர் குடி தண்ணீருக்காக இந்த குழாய் விட்டுருக்காங்க போல. அங்கே தான் ஒரு நம்ம முதல்ல பார்த்த ஒரு சின்ன கால்வாய் இருக்குது. அந்த அங்கே பார்த்தீங்களா அந்த கால்வாய், அங்கேயும் பரிசல் தெரியுது.
அணையை பார்த்துட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. இது மாதிரி பல பல புதிய காட்சிகளை உங்களை நான் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம், பாய்.
பக்கத்துலங்க வெம்பக்கோட்டை கரிசல்களம் போட்டிருக்காங்க. அகழாய்வு தளம் செல்லும் வழி, பொருள் தொல்பொருள் கண்காட்சி இங்க பக்கத்துல இருக்குங்க. இது வந்து தமிழ்நாடு அரசால செஞ்சிருக்காங்க. அதை போய் பார்ப்போம் நாம என்ன.
அந்த ஒரு அகழாய்வுன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் அந்த இடத்த வந்து எல்லாம் ஃபுல்லாக மூடிட்டாங்க. அந்த பொருட்களையும் வந்து பேக் பண்ணி ஏதோ ஒரு கண்காட்சிக்கு விருந்தினருக்கு எங்கேயோ கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அதை பேக் பண்ணி வச்சுட்டாங்க. அதை நம்ம பார்க்க முடியல, உங்களுக்கு காட்ட முடியல. இதுக்கு பின்னாடி தான் அந்த இது, இந்த ரோட்டுக்கு பின்னாடி தான் அந்த அகழாய்வு திட்டம் நடத்திருக்காங்க.
அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக அந்த தோண்டின இடத்தெல்லாம் மூடிட்டாங்களாம். பின்ன அந்த அகலா அகழாய்வுலேருந்து எடுத்த பொருட்களையும் எங்கேயோ கண்காட்சிக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் கேட்டோம். அது பேக் பண்ணிட்டோம், அதனால் உங்களுக்கு பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அப்படின்னாங்க. சரி, உங்களுக்கு காட்ட முடியல. நாங்களும் போய் அந்த அகழாய்வு திட்டத்தை பார்க்க இது அவ்வளோ தூரம் போய் பார்த்தோம். அது ஒரு வருத்தம் தான்.